அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஷால் வந்து ரொம்ப நல்ல மனிதர். அதாவது பொது நலத்திற்காகவும் நடிகர் சங்க உறுப்பினர்களின் மேம்பாட்டிற்காகவும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். 40 வயது நெருங்கும் தருணத்திலும் திருமணம் செய்து கொள்ளாமல் ரொம்பவே சோசியல் ஆக்டிவிஸ்ட் அவரு. அவரை சமீபத்தில் வந்து மூவ்மெண்ட் ஃபார் கேட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்நடை மேம்பாட்டு இயக்கம் அவரை அழைத்து அவருக்கு கௌரவம் வழங்கிச்சு. அப்போ வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாரு. மனுஷங்களும் மிருகங்களும் ஆண்டவன் பார்வையில் ஒண்ணுதான். அப்படி ஆண்டவன் படைத்திருக்கும் பொழுது நம்ம வந்து அனிமல்ஸை வந்து துன்புறுத்தக்கூடாது. ஆகவே உச்ச நீதிமன்றம் வந்து ஜல்லிக்கட்டை தடை செய்தது மிகவும் நன்று, அது சரியான விஷயம் தான், அதை மாத்தணும்னு யாரும் கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. சரி, ஜல்லிக்கட்டுங்கிறது மிட்டாதார், மிராசுதார், ஜமீன்தார், நாட்டாம இவங்கள்லாம் காங்கேயம், ஆலமாடி, அப்புறம் வந்து புலிகுளம் காளைகளை வளர்த்து அதுங்களோட கொம்புகளை சீவி மாட்டுப்பொங்கல் தருணத்துல அலங்காநல்லூர், பாலமேடு மற்றும் ஒவ்வொரு ஊர்லயும் புதூர்னு ஒண்ணு இருக்கும். அங்க பெரிய பொட்டல் காடுன்னு சொல்லுவாங்க. அதுல வீர விளையாட்டை எவ்வளவோ ஆண்டுகளாக செஞ்சுட்டு வர்றாங்க. அது 1990க்கு அப்புறம் ஒரு சிறிய மைதானத்துல நல்ல மணல் குவியல்ல வீர விளையாட்டா அந்த மரபை இப்போ நடக்கிறது வந்து ஜல்லிக்கட்டின் பிரதிபலிப்பு. அதாவது தமிழர்களுக்கு நமது பண்பாடு, கலாச்சாரம், மரபை மறக்காம இருக்கணும்னு அதை அலங்காநல்லூர்லயும் பாலமேடுலயும் செஞ்சுட்டு வராங்க. அப்படி ஒண்ணு இருக்கிறதுனாலதான் நம்மளும் மாட்டுப்பொங்கல் போது இப்படி ஒரு ஈவெண்ட் இருக்கு அப்படின்னு ஒருமைப்படுத்தி நம்மளுடைய அடுத்த வாரிசுகளுக்கு அதை சொல்லிட்டு இருக்கோம். இல்லாட்டி தமிழ் படத்துல நடிக்கிற மலையாள நடிகையோ ஹிந்தி நடிகையோ தமிழ் சப்டைட்டில் டிவியில போகியிலேருந்து காணும் பொங்கல் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சோ கலாச்சாரத்தை ஞாபகப்படுத்துற அதை பிரதிபலிக்கிற ஒரு வீர விளையாட்டா இது நடக்குது. அது மைதானத்துல இப்ப மண்ணை குவிக்கிறாங்க. அமெரிக்கன் பாஸ்கெட் பால் பிளேயர்ஸ் மாதிரி இப்போ வந்து காளையை பிடிக்க வர்றவங்க நல்லா அப்படி ஜெர்சி கிரீன்ல ஒரு ட்ரௌசரு, அதுக்கு மேல மஞ்சள் கலர்ல பனியன் போட்டுட்டு வந்து அழகா வர்ற காலை 30 காலையில எதுவும் காங்கேயம் காளையெல்லாம் இப்ப நான் எக்ஸிஸ்டிங்க, ஏதோ இருக்கிற காளைகளை அப்படியே அவங்க பிடிச்சி அமுக்கி இது பண்ணி விடுறாங்க. இப்போ கபடி போட்டியை வந்து IPL மாதிரி ஆல் இண்டியா லெவல்ல பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, கபடி கபடின்னு பாடிட்டு வர்றவரை வந்து 6 பேர் வந்து அப்படியே அமுக்குறாங்க. கையால பிடிச்சுதான் தூக்கணும்னு இருக்கு ரூல். அப்படின்னாலும் மேல பதிஞ்சு அவர் அந்த நேர்கோட்டை தொட விடாதபடி பண்ணும்போது அதை வந்து நம்ம வந்து அவரை துன்புறுத்துறாருன்னு சொல்ல முடியாது. அவர் அப்படி அழுத்துக்கிட்டு எழுந்து போயிடுறாரு. அதே கபடி மாதிரி தான் இப்போ இருக்கிற சுமாரான ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாத காளைகள் நமது பண்பாட்டை பிரதிபலிக்க ஓடி வருதுங்க. அதை இந்த 30 இளைஞர்கள் கபடியை பாடிட்டு வர்றோம் அமுக்கிற மாதிரி அமுக்கி அதை ஒரு ஈவெண்டா, அதாவது ஒரு ஆனுவல் டே ஸ்போர்ட்ஸ் மீட் ஸ்கூல்ல நடக்கிற மாதிரி இதை மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யறாங்க. அதை வந்து உச்ச நீதிமன்றம் சரியா புரிஞ்சுக்கல. இப்ப வக்கீல்கள் வாதாடும் போது என்ன சொல்லணும், கபடி அதுல வந்து ஆழி பாடி வரான், அதை அமுக்குற மாதிரி இவங்க மாடுகளை அமுக்குறாங்க, துன்புறுத்தலைன்னு சொன்னா அதுக்கு ஒரு நீதிமன்றம் ஒப்புக்கொள்ளும். அது இல்லாம இந்த மாதிரி சில நடிகர்கள் அப்புறம் வந்து பிராணிகள் வதை அதை தடுப்போம்னு சொல்றவங்க சில பேர் கேட்கறாங்க, இப்பதான் டிராக்டர் வந்துடுச்சு, உழவு மாடே இல்லையே, அதனால எதுக்கு பொங்கல் போது மஞ்சி வரட்டு என்னும் ஜல்லிக்கட்டை வச்சிருக்கீங்க, நம்ம டிராக்டரை ஓட விட்டு மனுஷங்களை விட்டு பிடிக்க சொல்ல முடியும். விஷால் இனிமே ஸ்டேட்மெண்ட் விடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு அட்வைஸ் பண்றேன். ஒரு மாக்கரி மஞ்ச வரட்டு அது ஜல்லிக்கட்டு நடத்தி பாருங்க. அதே மாதிரி அலங்காநல்லூர் மாதிரி மண்ணு கொட்டி இருக்கட்டும், நல்ல ஜெர்சி ட்ரௌசர் போட்டுக்கிட்டு இந்த 30 காளைகள் வரட்டும். நாசரை முதல்ல விடுங்க. நாசர் கழுத்துல ஒரு துணியை சுத்தி அதுல ஒரு 500 ரூபாய் நோட்டை வச்சு விடுங்க. இவங்க அப்படியே பாஞ்சு பிடிக்கட்டும் அவரை. அடுத்து கார்த்தி சீரும் சிறுத்தை, அவர் கழுத்துல வந்து 1000 ரூபாய் நோட்டை வச்சு ஒரு சிகப்பு துண்டு கட்டி விடுங்க. அவங்க பாஞ்சு பிடிக்கட்டும், அவர் அப்படி திருட்டு வருவாரு. சரி, கடைசியில விஷாலே வந்து ஒரு மஞ்ச துணியில ஒரு சவரன் தங்க காசை போட்டுக்கிட்டு ஜல்லிக்கட்டு காலை மாதிரி ஓடி போட்டோம். இதே அலங்காநல்லூர் வீரர்கள் அவரை அமைக்க பிடிக்கட்டும். இவங்க 3 பேரும் என்ன சொல்லுவாங்க, ஆஹா நம்ம தாய்லாந்து பட்டையால போய் அந்த 10 பொண்ணுங்க பண்ற மசாஜை விட இவங்களோட இரும்பு கரங்கள் நமக்கு பிரமாதமா மசாஜ் எவ்வளவு அருமையா இருக்கு அப்படிம்பீங்க. அதனால அதுக்கு எதுக்கு தடை பண்ணணும்? நீங்க மனிதனும் மிருகமும் ஒண்ணு. அதே மாதிரி அவங்க மிருகங்களுக்கு மசாஜ் பண்றாங்க. அதை பார்க்க 27 சேனல் டிவிக்காரங்க வராங்க, கலெக்டர் தலைமை தாங்குறாரு. அதை வந்து டிவியில மக்கள் பாக்குறதுனால ஆஹா நம்ம பழைய பண்பாட்டு கலாச்சாரத்தை இன்னும் பாதுகாத்து வரோம் அப்படின்னு ரசிக்கட்டுமே பொங்கல் டயத்துல. அதனால நீங்களே வந்து உங்க ஆளுங்களை விட்டு ஒரு மஞ்ச விரட்டை நடத்திட்டு அப்புறம் அது வந்து பிராணிகளை துன்பப்படுத்துற மாதிரி இருக்குன்னு நினைச்சா நீங்க பேசுங்க, இன்டர்வியூ கொடுங்க. இல்லாட்டி இப்போதைக்கு மற்ற தமிழர்கள் மாதிரி மஞ்ச வரட்டு ஜல்லிக்கட்டு அவசியம் தேவைங்கிற மாதிரியே பேசிட்டு இருங்க. நன்றி, வணக்கம்.